எங்களுக்கு பீடிக்கே வழி இல்லை குரு, பிச்சை எடுக்கிறோம்.
பிச்சை எடுக்கணும்னு ஆயிடுச்சுல, அப்படியே ஒரு குவார்டர் கட்டிங் சேர்த்து எடுக்க வேண்டியதானே?
நம்ம பிடிச்ச விஷயத்துக்காக நம்ம முடிஞ்ச வரைக்கும் எல்லா வழியிலும் ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறமா அது நம்ம கிடைக்கலன்னா மறந்துட்டு போயிட்டே இருங்க ப்ரோ.
கேஸ்ட்னு ஏன் பேசுறீங்க? அப்படி என்ன உங்களுக்கு
அந்த சமயங்கள்ல தூர்தர்ஷன் நாடகங்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில் ஸ்கிரிப்டை கொண்டு போய் கொடுப்பேன், பண்ண மாட்டாங்க. மற்ற ஆர்டிஸ்ட் அவங்கெல்லாம் கொடுப்பாங்க ஸ்கிரிப்ட், அவங்களுக்கு ஓகே பண்ணிடுவாங்க. ஆல் இண்டியா ரேடியோ போனாலும் அப்படிதான் இருக்கும்.
இப்போ இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ சில டைரக்டருங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ, நீங்க யாரு சொல்றீங்க?
யார் சொல்ற? Mari Selvaraj சொல்லுவேன், இல்லை Muthaiya வை சொல்லுவேன். Muthaiya தேவர் கம்யூனிட்டியில் உள்ளவங்கள தான் நடிக்க வைப்பாரு. இல்லை மாதிரி நடிகர்கள், நடிகர் சங்கம் அதெல்லாம் இருக்கிறதே அவருக்கு தெரியாது. இவர் வந்து தன் ஊர் டெவலப் ஆகணும், தான் மக்கள் வரணும், தான்.
அதுல என்ன தப்பு?
ஏங்க நடிகர் சங்கம்ங்கிறது எதுக்குங்க இருக்கு?
நடிகர் சங்கம் எதுக்கு இருக்கு?
எதுக்கு இருக்கு?
நமக்கு ஒரு பிரச்சனைனா அதுக்கு மட்டும்தான் இருக்கு.
அதுக்கு மட்டும்தானா? அப்ப நம்மெல்லாம் நடிகர்கள்
அவங்க யாரை வச்சு எடுக்கிறாங்கன்றது நம்ம டிசைட் பண்ண முடியாதுல்ல.
இல்லை, அதுதான். அதனால தான் உங்களை மாதிரி ஆளுங்க சப்போர்ட் பண்றீங்க, அது நல்ல விஷயம் தான், நல்ல விஷயம்தான்.
சப்போர்ட் பண்ணலன்னு இப்ப என்ன, நான் அவரோட எத்தனை படத்துல நடிச்சிட்டேன்?
இங்க இருந்து ஒரு 10 பேரை கூட்டிட்டு போறாங்க. அந்த போலீஸ்காரன் அடிக்கிறான் தெரியுமா, அந்த அடிக்கு மட்டும்தான் நம்ம ஆளுங்களை யூஸ் பண்ணுவாங்க. டைலாக் பேசுறதெல்லாம் ஊர்காரங்களை போட்டு பண்ணுவாங்க, நடிகர்களை போட்டு பண்ணு. நாகர்கோவிலுக்கும் தூத்துக்குடிக்கும் பெரிய டிஃப்ரெண்ட் கிடையாது. நடிப்பான சரிதான்.
அவங்களும் உங்க ஆளுங்களா?
நான் ஆக மொத்தம் இந்தியா ஆளுங்க, தமிழ்நாட்டு ஆளுங்க.
அது அப்படி சொன்னா நல்லா இருக்குது. ஏன்னா நீங்க தான் கேஸ்ட் ஆரம்பிச்சீங்க.
நம்ம இனம் நம்ம மக்கள் அப்படி இப்படின்னு சொல்றாருல்ல. பகத் பாசில் வந்து அவங்க இனம் இல்லை, அப்ப ஏன் அவரை போடுறீங்க?
இல்ல மூவின்னு வந்துட்டா, ஃபிலிம்னு வந்துட்டா, there is no caste, no language.
அப்புறம் ஏன் சில இயக்குநர்கள் பண்றாங்க?
அது நீங்க தான் நான் நினைக்கிறீங்க.
என் மக்கள், என் ஊரு, என் இப்படி தானே போட்டு அவங்கள போட்டு பண்றாங்க. நீ யாராவது வேற காசு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? மேடம், நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், இது என்னுடைய ஆதங்கம்.
தம்பி இருக்காப்புல, அவன் இருக்கான், அவன் இருக்கான். இருங்க, எனக்கு வந்து எனக்கு யார் வேணும்னு கேட்டா எனக்கு என் பிள்ளைய தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன். ஸோ அது வந்து அவரோட படம், அவரோட ஃபேமிலி, எங்க அண்ணன் பையன்.
அவரோட படம்லாம் கிடையாது.
உங்க பிரச்சனை என்னன்னா, ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு telephone raj இங்கே வந்திருக்காங்க. அந்த அண்ணா கிட்ட தான் பேச போகிறோம். ஹலோண்ணா, வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
நிறைய இன்டர்வியூஸ் உங்களது பார்த்துருக்கேன். கேஸ்ட்டுன்னு ஏன் பேசுகிறீங்க? அப்படி என்ன உங்களுக்கு?
அது அப்படி அடங்கணுமா ஏதாவது கேட்க போறீங்கன்னா அதை அப்படி நிறுத்தேன், அதை கரெக்டாக கேட்டீங்க. அந்த சமயங்களில் தூர்தர்ஷனில் போய் ஒரு தூர்தர்ஷன் நாடகங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாடகம் போடுவாங்க. அது மௌலி சாரோட இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன். அப்போ நான் தனிப்பட்ட முறையில் ஸ்கிரிப்டை கொண்டு போய் கொடுப்பேன், பண்ண மாட்டாங்க. மற்ற ஆர்டிஸ்ட்டு பாரி வெங்கட் இறந்து போனார் தெரியுமா? பாரி வெங்கட் அவரெல்லாம் அந்த காஸ்ட்டு தான். அவங்கெல்லாம் கொடுப்பாங்க ஸ்கிரிப்டை, அவங்களுக்கு ஓகே பண்ணிடுவாங்க. எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. தூர்தர்ஷனில் பயங்கரமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க ஒரு காலகட்டங்களில். ஆல் இண்டியா ரேடியோ போனாலும் அப்படி தான் இருக்கும். இந்த கேஸ்ட்டுனால பல பிரச்சனைகள் ஆயிருக்கு ஒரு காலகட்டங்களில்.
இப்போ இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ சில டைரக்டருங்க பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இவங்க இப்போ சரியாயிட்டாங்க. யார் நம்ம யாரை பால பாதிக்கப்பட்டோமோ தூர்தர்ஷனில், ஆல் இண்டியா ரேடியோலாம் அவங்க சரியாயிட்டாங்க. இப்போ குறிப்பிட்ட 1 2 வர 1 2 கேஸ்ட்டு ரொம்ப நடிகர்களை சொந்த ஊரில் தான் நடிக்க, அவங்கள தான் நடிக்க வைக்கணும்.
ஓ, நீங்க யாரு சொல்றீங்க?
யார் சொல்கிற? Mari Selvaraj சொல்லுவேன், இல்லை Muthaiya வை சொல்லுவேன். Muthaiya தேவர் கம்யூனிட்டியில் உள்ளவங்கள தான் நடிக்க வைப்பார். எங்களை மாதிரி நடிகர்கள், நடிகர் சங்கம் அதெல்லாம் இருக்கிறதே அவருக்கு தெரியாது. இவர் வந்து தன் ஊர் டெவலப் ஆகணும், தான் மக்கள் வரணும், தான் அப்படி.
அதுல என்ன தப்பு?
ஏங்க நடிகர் சங்கம்ங்கிறது எதுக்குங்க இருக்குது?
நடிகர் சங்கத்துக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு?
எதுக்கு இருக்குது? நடிகர்கள், அந்த நடிகர்கள்
அது வந்து நம்ம வந்து இல்லைங்க, நடிகர் சங்கம் எதுக்கு இருக்கு?
எதுக்கு இருக்குது?
நீங்க நமக்கு ஒரு பிரச்சனைனா அதுக்கு மட்டும்தான் இருக்கு.
அதுக்கு மட்டும்தானா? அப்போ நம்மெல்லாம் நடிகர்கள்ங்கிற ஊர்காரங்களே வச்சு எடுத்துகிட்டு போட்டோம்.
இல்லை, நடிகர்கள் தான். அது அது அவங்க இஷ்டம் இல்லை,
அவங்க இஷ்டம் கிடையாதுங்க அதெல்லாம். அது வந்து
அது சொல்லக்கூடாது. ஆனா இப்போ எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, அண்ணன் இந்த கேரக்டர் பண்ணணும்னு நான் சொல்லுவேன், ஓகேங்களா? நான் டைரக்ட் பண்றதானா அண்ணன் இதுதான் பண்ணணும்னு நான் சொல்லலாம். அவங்க யாரை வச்சு எடுக்கிறாங்கன்றது நம்ம டிசைட் பண்ண முடியாதுல்ல.
இல்லை, அதுதான். அதனால தான் உங்களை மாதிரி ஆளுங்க சப்போர்ட் பண்ணுறீங்க, அது நல்ல விஷயந்தான், நல்ல விஷயந்தான்.
சப்போர்ட் பண்ணலன்னு இப்போ என்ன, நான் அவரோட எத்தனை படத்துல நடிச்சிட்டேன்?
இல்லை, எனக்கு என்னென்னா நடிகர்கள் ஒரு இங்கேருந்து ஒரு 10 பேரை கூட்டிகிட்டு போகிறாங்க, 25 பேரை கூட்டிகிட்டு போகிறாங்க.
இல்லை இல்லையா, நானே நடிச்சது இல்லை.
அந்த போலீஸ்காரன் அடிக்கிறான் தெரியுமா, அந்த அடிக்கு மட்டும்தான் நம்ம ஆளுங்களை யூஸ் பண்ணுவாங்க. டைலாக் பேசுகிறதெல்லாம் ஊர்காரங்களை போட்டு பண்ணுவானுங்க. இது வந்து பல பேர் என்கிட்ட நடித்தவங்க என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க.
அதுக்கு நான் என்ன நினைக்கிறேன் பர்சனலானா, நம்ம ஜூனியர் ஆர்டிஸ்டுக்கு ஓரளவுக்காவது நடிக்க தெரியும், அடி வாங்கிட்டு ஓடுற மாதிரியா அது.
ஜூனியர் ஆர்டிஸ்ட் இல்லைங்க, டைலாக் பேசுகிற ஆர்டிஸ்டையே ஜூனியர் ஆர்டிஸ்டாக யூஸ் பண்ணிக்கிறாங்க.
அது நம்மளால தானே முடியும் அது.
என்னது,
இப்போ என்னை அடிக்கிற மாதிரி வந்தா எனக்கு எஸ்கேப் ஆகிறதோ அடி வாங்குறது.
நடிகர்களை போட்டால் அடிக்க மாட்டான், அடிக்கிற மாதிரி நடிப்பான்.
ஆமா,
இவன் ஊர்காரங்களை 15 பேரை போலீஸாக பண்ண அடின்னாச்சுன்னா அவன் அடி பின்னி எடுப்பான். நடிகர்களை போட்டு பண்ணு. நீங்கள் வந்து ஒரு படத்தில் வந்து ஒரு 25 கேரக்டர் தான் சார் மேடம் படம், 25 கேரக்டர் தான். மீதி இருக்கிறவங்கெல்லாம் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, பிட்டு பிட்டு டைலாக் பேசுகிற ஆர்டிஸ்ட்டு. இவங்களையாவது சென்னையிலேருந்து கூப்பிட்டு போக வேண்டியதுதானே. இந்த அடிக்கிறது மிதிக்கிறது இதெல்லாம் இதாக இருக்கும்ல. இயல்பா இயல்பா இயல்பான்னு சொல்லிக்கிட்டு பண்ணிகிட்டு இருக்காரு. இன்னொன்று என்னென்னா, அவருடைய படங்கள் பண்ணும்போது நாமெல்லாம் பண்ணுறதுக்கு அவ்வளோ வெறி. நம்ம ஊருக்காரன், நானும் நாகர்கோவில் தானே, நானும் நாகர்கோவில் தான். ஊருக்காரரு திருச்செந்தூர் நாகர்கோவிலுக்கும் தூத்துக்குடிக்கும் பெரிய டிஃப்ரெண்ட்டு கிடையாது. டைலாக்கு பேசுகிறாருன்னு சரி, நடிப்பானா சரி தான்.
அவங்களும் உங்க ஆளுங்களா?
எங்கள் ஆளுங்களுக்கு இல்லை, அவங்க வேறு யாரோ ஆளுங்க. நான் ஆக மொத்தம் இந்தியா ஆளுங்க, தமிழ்நாட்டு ஆளுங்க.
அது அப்படி சொன்னா நல்லா இருக்குது.
ஆ
ஏன்னா நீங்க தான் கேஸ்ட் ஆரம்பிச்சீங்க, அதனால தான் உங்களை அந்த வார்த்தை கேட்டேன். நான் கேட்க மாட்டேன்.
ஆ
இல்லை இல்லை, ஏன்னா பக்கத்து பக்கத்து ஊர்னா மேக்ஸிமம் தானே இருப்போம் அப்படின்னு தான்.
இல்லை இல்லை இல்லை, ஒரே ஊரில் இந்த ஏரியா வேறு ஆளுங்களா இருக்கும், இந்த ஏரியா வேறு ஆளுங்களா இருக்கும்.
இந்த ஏரியா முஸ்லிம்ஸ், இந்த ஏரியா கிறிஸ்டின்ஸ்ன்ற மாதிரி.
இந்த ஏரியாவில் நாடாராக இருப்பாங்க, இந்த ஏரியாவில் அர்ஜென்ஸாக பறையர்கள், பள்ளர்கள் அந்த மாதிரி உள்ள காஸ்ட் இருப்பாங்க. அப்படியே ஒவ்வொரு ஊர்கள்லேயும் வச்சுருக்கிறாங்க. இது என்னென்னா, நம்மெல்லாம் நடிக்கலாம் அவருடைய டைரக்ஷனில். ஏன்னா வில்லேஜ் படங்களுக்கு தான் இங்கே இந்த மாதிரி மூஞ்சி செட் ஆகும். சிட்டி படத்துக்கு பியூனு, வாட்ச்மேனு, ஊருக்காரன் இந்த மாதிரி ஏதாவது தான் செட் ஆகும். வில்லேஜ் படங்கும்போது நல்ல நல்ல கேரக்டர் கிடைக்கும். நம்மளாம் நடிக்கலாமேன்னு ஒரு ஆதங்கம்.
அந்த ஆதங்கம் தான் நீங்கள் இதை பேசுகிறீங்க.
அந்த ஆதங்கம் அவர்
இது நீங்கள் நிறைய இன்டர்வியூஸில் இது நான் கேட்ட போது நீங்கள் பேசுனது நான் நிறைய கேட்டிருக்கேன். இதில் எனக்கு புரிஞ்சது இதுதான், இவருக்கு இந்த ஆதங்கம் தான் இவர் இப்படி பேசுகிறாருன்னு.
ஆதங்கம் தான். ஆமாம்,
பட் நிறைய பேருக்கு அது புரியல, இவர் ஏன் அதை பற்றி பேசுகிறாரு, நாங்கள் யாரை வேணால் கேஸ்ட் பண்ணிப்போம் அப்படி தானே ஆப்போனன்ட் நினைப்பாங்க.
இல்லை நம்ம இனம் நம்ம மக்கள் அப்படி இப்படின்னு சொல்கிறாருல்ல.
அதெல்லாம் வந்து அந்த
பகத் பாசில் வந்து அவங்க இனம் இல்லை, அப்ப ஏன் அவரை போடுறீங்க?
இல்லை. ஏன் நான் இந்த கேள்வி நான் எத்தனை பாடி எல்லாரையுமே கேட்டுட்டு இருக்கேன். இப்போ ஏங்க இப்போ ரஜினி சார் படத்தில் கூட எத்தனை மலையாள ஆர்டிஸ்ட் இருக்காங்க, ஏன் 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 இங்கே சத்யராஜ் சார் இல்லையா?
ஒவ்வொரு லாங்குவேஜ், தெலுங்குக்காரன்.
அமிதாப் பச்சன் ஹைட்டில் சத்யராஜ் சார் இல்லையா? அவர் பண்ண முடியாதா அந்த வேஷம்? எதுக்கு வந்து அமிதாப் பச்சன் போட்டாங்க? கேட்டால் பேன் இண்டியா மூவின்னு. எதுக்குங்க நீங்கள் இந்த படம் எடுத்துகிட்டு எல்லா லாங்குவேஜிலும் டப் பண்ணுங்க, அவங்க நம்மளை கூப்பிட்றாங்களா? ஸோ இந்த கேள்வி நானே கேட்டிருக்கேன். இந்த கேள்வி இப்போ நான் கேட்பேன்.
ஆனால் மலையாளத்தில் 2 படத்துக்கு என்ன கூப்பிட்டாங்க இடையில.
ஏங்க ஒரு ரெண்டு படம் தானேங்க, ஆனால் அவங்கள இங்கே கூப்பிட்டு வச்சு நம்ம தலைமையில ஏற்றிக்கலையா?
அதுதான் அதுதான் சின்ன சின்ன இதுதான். அதான் அதான் தலை மேலே இல்லை, இங்கே வச்சுருக்குறோம்.
இன்னைக்கு வந்து இங்கே இருக்கிற சூப்பர் ஸ்டார்ஸ்லாம் யார்? எல்லாம் நம்ம ஊர் சேர்ந்தவங்களா?
ஆமாம், உண்மைதான்,
இல்லைல்ல. அதனால அது இல்லை. ஆனால் சினிமான்னு வந்துட்டா, மூவின்னு வந்துட்டா, ஃபிலிம்னு வந்துட்டா, there is no caste, no language இல்லையா?
கரெக்டு தானே. அப்புறம் ஏன் சில இயக்குநர்கள் பண்ணுறாங்க?
இல்லையா? அது நீங்கள் தான் நான் நினைக்கிறீங்க.
அவரோட இன்டர்வியூ நான் பார்க்கலையா? என் மக்கள், என் ஊரு, என் இப்படி தானே போட்டு அவங்கள போட்டு பண்ணுறாங்க. என் சொந்தக்கார பையன், எங்கள் அண்ணன் பையன், இப்படி தானே போட்டு பண்ணுறாங்க. நீ யாராவது வேறு காஸ்ட் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? நான் வேணா இன்டர்வியூ வேணா உங்களுக்கு அனுப்பி விட்றேன்.
இல்லை, அது இப்போது நான் அதான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இப்போது இங்கே நீங்கள் இருக்கீங்க, இந்த தம்பி இருக்காப்புல, அவன் இருக்கான், அவன் இருக்கான்.
மேடம், நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், இது என்னுடைய ஆதங்கம்.
இருங்க, எனக்கு வந்து எனக்கு யார் வேணும்னு கேட்டால் எனக்கு என் பிள்ளைய தான் ஃபஸ்ட்டு சொல்லுவேன். ஸோ அது மாதிரி தானே இது வந்து ஒரு பெரிய பட் அது என் பிள்ளைன்னு தான் நான் சொல்லுவேன்.
அதுதான் அதுதான் அவங்க பிள்ளை. ஆமாம் ஆமாம்,
ஸோ அது வந்து அவரோட படம், அவரோட ஃபேமிலி, எங்கள் அண்ணன் பையன், என் அதெல்லாம் வந்து ஆக்செப்டபிள் தான்.
அவரோட படம்லாம் கிடையாது.
உங்கள் பிரச்சனை என்னென்னா, உங்களுக்கு வந்து அவ்வளோ நல்ல படத்தில் நம்மளை கேஸ்ட் பண்ணலன்ற ஒரே ஒரு ஆதங்கம்.
அதுதான் அதுதான் ஆதங்கம் தான்.
So that is the point. சரி, அப்புறம் இப்போ இந்த நம்ம வடிவேல் எப்படி இருக்கிறாரு? பேசுனீங்களா நடுவில்?
இப்போது கேங்கர்ஸ்னு ஒரு படம் பண்ணேன். Sundar C sir, Vadivel sir, பக்ஸ்னு ஒரு ஆர்டிஸ்ட்டு காம்பினேஷனில். இப்போ பகத் பாசில் வடிவேல் சார் படம் பண்ணினேன். நாகர்கோவிலில் களக்காடுங்கிற ஊரில் ஷூட்டிங் நடந்தது. பார்த்துட்டு தான் இருக்கேன். பேசுகிறது ஷூட்டிங் ஸ்பாட்டில் பேசுகிறதோடு சரி. பகவதிங்கிற படம் ஒன்று நடித்தேன். அதான் ஃபஸ்ட்டு நான் வடிவேல் சார் கூட நடிக்கிற படம்.
எப்படி இருந்தது அவரோட அந்த ரேப்போ உங்களுக்கு?
எப்போது பகவதி சமயத்துலையா?
ஃபர்ஸ்ட்லேருந்து எப்படி அவர்
ஃபஸ்ட்டு படம் நடிக்கும்போது என்னை வந்து சேர்க்க மாட்டேன்ட்டார். ஏ ஸ்டீபன் நீ நடி. ஐயா நான் அது நடிச்சிட்டேன். நீ நடி, நீ நடிச்சிட்டேன். என்னப்பா இவன் போட்டு விட்டு, நான் நீங்கள் கூட நடிக்கணும்னு உலகம் ஃபுல்லாக சொல்லிக்கிட்டு கீழே ஆஞ்சநேயர் கோயிலில் கற்பூரம்லாம் ஏற்றிட்டு, ஆஞ்சநேயருக்கு கற்பூரம் ஏற்றுவாங்களா இல்லையான்னு தெரியல, கற்பூரம்லாம் ஏற்றிட்டு வந்தேன்னே, எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தேன்னே, நடிப்போம்னேன்னு. நீ யாருன்னே தெரியாது ஏன்னாரு. நான் மௌலி ட்ராமா ட்ரூப்னே, நல்லா நடிப்போம்னேன்னு. அப்போ அவர் ஒரு டைலாக் சொல்ல, நான் ஒரு டைலாக் சொல்ல, அவர் டைலாக் சொல்ல, நான் ஒரு டைலாக் சொல்ல, ஏ டைமிங் வருதியா போடு அப்படின்னு சொல்லி தான் அது நடித்தோம். படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ஏ வெங்கடேஷ் சார் சொல்லிட்டார், ராஜு உன் சீன் கட்டு அப்படின்னாரு. ஐயோன்ட்டு ஃபீல் பண்ணும்போது கரெக்டாக அன்புன்னு ஒரு படம் கிடச்சிது சார் கூட நடிக்கிறதுக்கு. அப்போ அதில் அந்த சீனை வச்சார். என்ன சீனுன்னா, இந்த ஒரு ஃபோன் பேசிக்கிட்டு இருப்பார். அண்ணே முருகேசனை கூப்பிட சொல்லுங்கண்ணே. முருகேசன் வேணாம், அவன் வந்த பிரச்சனைன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஃபோன் பேச விடாமல் தடுத்துட்டு அப்புறம் அந்த ஃபோனை தூக்கி அப்படியே எங்கள் மேலே தூக்கி அடிப்பார். அந்த சீன் வந்து செல்ஃபோனை வச்சு திருப்பூர் முருகன் கோயிலில் வச்சு எடுத்தாங்க அந்த சீனு பகவதி படத்துக்கு. அதுலேருந்து ஒவ்வொரு படமும் இத்தனைக்கும் அவர் வீட்டுக்கு நான் போய் வாய்ப்பு கேட்டது கிடையாது. அவருக்கு நம்பர் தெரியாது. அவர் ஆஃபீஸே எனக்கு எங்கன்னு ரொம்ப வருஷம் கழிச்சு தான் தெரியும் அவர் ஆஃபீஸே. ஏதோ ஒரு ஆண்டம். எனக்கு வந்து முருகர் மேலே ரொம்ப பக்தி, வடிவேலன் முருகர் மேலே ரொம்ப பக்தி. இவரும் வடிவேலன், ரெண்டு வடிவேலன் சேர்ந்து தான் நம்மளை வாழ்க்கையை இன்னைக்கு வரைக்கும் நல்லபடியான ஒரு வாழ்க்கை போயிட்டுருக்குன்னா ரெண்டு வடிவேலன் தான் காரணம்.
எல்லாருக்கும் இப்போ நம்ம வியூவர்ஸ் உங்கள் இன்டர்வியூ பார்த்ததுல நீங்கள் வந்து கேஸ்ட்டுன்னு பேசினாலும் அது உங்களுக்கு இம்பார்ட்டண்ட் கிடையாது. அந்தந்த டைரக்டர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ண முடியலையேன்ற ஆதங்கம் தான் அப்படின்னு கண்டிப்பாக எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுண்ணா உங்ககிட்ட பேசுனது. தேங்க்யூண்ணா.
Thank you madam. இந்த கேஸ்ட்டுங்கிறது எனக்கு இப்போ நான் வந்து 17 வயசில் இங்கே வந்ததுனால நிறைய பேர்கிட்ட பழக்கப்பட்டதுனால யார் எந்த ஜாதி என்ன இதெல்லாம் தெரியவே தெரியாது, எதுவுமே தெரியாது. அந்த ஜாதிங்கிறது ஒன்று இருக்கான்னு கூட எனக்கு தெரியாது ப்ராமிஸாக.
ஆமாம், சின்ன பையன் தானே அங்கேருந்து வந்தால்.
ஆ
இப்போ நீங்கள் நான் இப்போ என்னை யார் 17 வயசில் 10 வயசில் கேட்டால் நான் முஸ்லீம், எனக்கு அது மட்டும் தான் தெரியும். முஸ்லீமில் ஷியா இருக்குது, சுன்னி முஸ்லீம் இருக்குது, சையத் இருக்குன்னு எனக்கு தெரியாதே. ஸோ ஆப்வியஸ்லி இங்கே தமிழ் பேசுறதுக்கு தானே வந்திருக்கீங்க, அப்போ உங்களுக்கு தெரிய வாய்ப்பு கிடையாதுல்ல.
ம் ஆமாம். இல்லை, அது இப்போ நமக்கு இப்படி நடக்கும்போது ஏன் நம்மளை சேர்க்கலை, ஓ இதனால தான் சேர்க்கலையோ அப்படிங்கிற ஒரு இதுதான். மற்றபடி அவங்கெல்லாம் பெரிய பெரிய படைப்பாளிகள், அந்த ஆதங்கம் தான்.
ஆக மொத்தம் இந்த Galatta சேனலில் உங்கள் கூட நான் வந்து பேசி என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி. Galatta சேனல் நன்றி, Galatta வியூவர்ஸுக்கும் நன்றி. Thank you.
Thank you Anna.
எங்களுக்கு பீடிக்கே வழி இல்லை குரு, பிச்சை எடுக்கிறோம்.
பிச்சை எடுக்கணும்னு ஆயிடுச்சுல, அப்படியே ஒரு குவார்டர் கட்டிங் சேர்த்து எடுக்க வேண்டியது தானே?
நமக்கு பிடிச்ச விஷயத்துக்காக நம்ம முடிஞ்ச வரைக்கும் எல்லா வழியிலும் ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறமா அது நம்ம கிடைக்கலன்னா மறந்துட்டு போயிட்டே இருங்க ப்ரோ.